ஏ வணக்கம். பிக் பாஸ் சீசன் நைன் இந்த ப்ரொமோ டூ பார்த்து யாரெல்லாம் அப்செட் ஆயிருக்கீங்க? நான் உண்மையாக அப்செட்டாக தாங்க இருக்கேன். ஏன்னா ப்ரொமோ ஒன்னே பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி கண்டென்ட் இல்லை, அதை பார்த்தாலே முடியல. இது பார்த்தீங்கன்னா ஒரு கண்டினியூட்டி சீன் மாதிரி தாங்க இருக்குது. இது வந்து ப்ரொமோ மாதிரியே இல்லைங்க பார்க்குறதுக்கு. இது வந்து என்ன தெரியுதுன்னா கண்டென்ட் இல்லைங்க. வீக் ஃபுல்லாக கண்டென்ட் இல்லாதால அட்லீஸ்ட் வீக்கெண்ட்லேயாவது ஏதாவது கண்டென்ட் கொடுப்பாங்கன்னு பார்த்தா இது அதை விட மோசமாக இருக்குன்னு தாங்க சொல்லணும். ஸோ ஹோஸ்ட்டுமே பெருசாக சொல்லிக்கிற மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் பண்ணுறது இல்லைங்க. ஸோ அதுவுமே இந்த இந்த சீசனோட பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட் தான் சொல்லணும். சரி வாங்க ப்ரமோவில் என்ன சொல்லிக்கிறேன்னு பார்க்கலாம். ஸோ ஃபேமிலி ரவுண்டு வந்தால் ஸோ நீங்கள் எல்லாம் எப்படி எதிர்பா பார்த்து ரெடியாக இருக்கீங்க, ஸோ யாரெல்லாம் என்னென்ன ஃபீலிங்ஸோடு இருக்கீங்கன்னு சொல்லும்போது கனி எழுந்து சாண்ட்ரா அவங்க ஃபேமிலி வந்தால் ரொம்பவே வந்து சந்தோஷப்படுவாங்க சார், ஏன்னா அவங்க ரொம்ப அப்செட்டாக இருக்காங்கன்றாங்க. இன்னும் திவ்யா எஃப்ஜே ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பாரு தான் சார் ஒன் வீக்காக அம்மா அம்மான்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்தால் அவங்களோட ரியாக்ஷனை பார்க்கணுன்றாங்க. உடனே பார்வதி எழுந்து ஆதிரை ஃபேமிலேருந்து யாரா வந்தாங்கன்னா எஃப்ஜே எப்படி ஹேண்டில் பண்ண போகிறான்னு தெரில, எனக்கு தெரிஞ்சு எஃப்ஜே பயமாக இருக்கான்னு சொல்கிறாங்க. ஸோ இதை கண்ட பார்த்து எல்லாமே சிரிக்கிறாங்க. உடனே பாருமே எனக்குமே என் ஃபேமிலி வந்தால் ரொம்ப கஷ்டமாக தான் சார் இருக்குது, என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. உடனே விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா அவர் எப்பவும் போல் அடிக்க ஆரம்பிச்சிடறாரு பார்வதி. பாரு உன்னை பற்றி தெரியும் பாரு எனக்குன்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இதுதாங்க இந்த ப்ரொமோ டூ நடந்தது. ஸோ சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இல்லை, பார்ப்போம் அடுத்த ப்ரொமோ.